புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையையொட்டி பீர் குடிக்கும் போட்டி தொடர்பான போஸ்டர் இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பொங்கல் பண்டிகை என்றாலே jallikattu, மஞ்சு விரட்டு உள்ளிட்ட தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகள் நடப்பது வழக்கம். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டம் வானக்கன்காடு ஊராட்சி சுற்றுப்பகுதியில் வித்தியாசமான முறையில் பீர் குடிக்கும் போட்டி நடத்த இருப்பதாக ஒட்டப்பட்ட போஸ்டர்கள் இணையத்தில் வைரலாகியது. வாண்டான் விடுதி கிராமத்தில் வத்திராயர் சார்பில் பீர் குடிக்கும் போட்டி நடைபெற இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ள அந்த போஸ்டரில், இந்த போட்டியில் கலந்து கொள்பவர்கள் பீருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றும், உமட்டல் மற்றும் வாந்தி எடுத்தால் போட்டியில் இருந்து நீக்கப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் உச்சபட்ச காமெடி என்னவென்றால், நடுவர் தீர்ப்பே இறுதியானது என விதிமுறைகளும் இடம்பெற்று இருந்தது வேடிக்கையான ஒன்றாக அமைந்திருந்தது. இந்த போட்டியில் பங்கேற்க சுற்றுவட்டார பகுதி குடிமகன்கள் சாறை சாறையாக குவிந்ததாக தகவல் வெளியானதைத் தொடர்ந்து போஸ்டரை சமூக வலைதளத்தில் பதிவிட்ட கணேசமூர்த்தி என்பவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் இதுகுறித்த விசாரணையில் விளையாட்டாக போஸ்டரை தயார் செய்ததாகவும் எதிர்பார்க்காத அளவில் இணையத்தில் வைரலாகிவிட்டதாகவும் அந்த இளைஞர் கூறியதை அடுத்து அவரை போலீசார் எச்சரித்து அனுப்பியுள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.